பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி இயக்குனர் பாலா இயக்கத்துல அருண் விஜய் நடிப்புல உருவாகி திரையரங்குகளுக்கு வந்திருக்கக்கூடிய படம் தான் வணங்கான். இந்த படத்தை we house production Suresh Kamatchi தயாரிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. ரசிகர்கள் கிட்ட பெரிய எதிர்பார்ப்புல இருந்த இந்த வணங்கான் திரைப்படம் எப்படி இருக்கு, இதுக்கான விமர்சனம் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். சமூகத்துல தன்னை சுத்தி நடக்கக்கூடிய அநீதிக்கு தர்மத்தோட படி பதிலடி கொடுக்க நினைக்கிற ஒரு இளைஞர் எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்கிறாரு அப்படின்றது தான் இந்த படத்தோடைய ஒன்லைன்.
கோட்டியா நடிச்சிருக்கக்கூடிய அருண் விஜய் கன்னியாகுமரியில தனக்கு தங்கச்சியா இருக்கக்கூடிய தேவியா நடிச்சிருக்க ரிதாவோட வசிச்சுட்டு வராரு. கேட்கக்கூடிய திறனையும் பேசக்கூடிய திறன்லையும் சவாலை மேற்கொள்ற மாற்றுத்திறனாளியான இளைஞரா நடிச்சிருக்காரு அருண் விஜய். அவர் இந்த படத்துல கிடைக்கக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய அநியாயத்தெல்லாம் பார்க்கும்போது வெகுண்டு கோவம் எழுந்து ஒரு கோவக்காரரா மாறிடுறாரு. இதனால கோட்டியோட எதிர்காலத்தை பத்தி யோசிச்சு அவர் நல்லா இருக்கணும், அவருடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக மாற்றுத்திறனாளிகள் இருக்கக்கூடிய ஒரு ஆதரவற்ற இல்லத்துல ஒரு வேலைக்கு அவரை சேர்த்து விடுறாரு. அவர் மேல அக்கறை இருக்கக்கூடிய சர்ச் ஃபாதர். அங்க என்ன மாதிரியான விஷயம் நடக்குது, அப்போ அங்க நடக்கக்கூடிய ஒரு அநீதியை பார்த்து அவர் கோவம் கொள்றாரு. அதனால அவர் போலீஸ் கோர்ட்டு அந்த மாதிரியெல்லாம் நடக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது தான் இந்த படத்தோடைய மீதி கதை. பேசக்கூடிய திறன், கேட்கக்கூடிய திறன்ல சவாலுடைய மாற்றுத்திறனாளியாகவும், ராவான ஒரு ஆக்ஷன், சேட்டை, கோவம், அப்புறம் பாடி லாங்குவேஜ் இந்த மாதிரியான விஷயங்களை பொதுவாகவே பாலா பட ஹீரோ அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு போர்வையில் அழகா பொருந்தி இருக்காரு அருண் விஜய். ஆனால் எமோஷ்னலான காட்சிகள்னு வரும்பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த விஷயத்தை கடத்துறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. அதோட துரு துரு நாயகியா இருக்கக்கூடிய ரோஷினி பிரகாஷ், பாசமான தங்கச்சியா வலம் வராங்க ரிதா, இவங்கெல்லாம் இவங்களுடைய பங்கை அழகாவே அந்த இடத்துல செலுத்தியிருக்காங்க. கண்டிப்பான சமுத்திரக்கனி கதாபாத்திரத்துல இருக்கக்கூடிய சமுத்திரக்கனி, ஆக்ரோஷமான நீதிபதியா இருக்கக்கூடிய மிஸ்கின், இவங்கெல்லாம் நம்மளை கவனிக்க வச்சிருக்காங்க. அதோட சண்முகராஜா, அருள்தாஸ் இவங்கெல்லாம் படத்துல வந்து வந்து போறாங்க. பொதுவாகவே பாலா படம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது ஒரு துயரையும் அப்புறம் சில குதூகலம், கொண்டாட்டம் இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் கலந்திருக்க ஒரு கூடிய கலவையாக தான் நமக்கு இருக்கும். அப்படிதான் இந்த வணங்கான் படத்தையும் கதை எழுதியிருக்காரு. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த பாலா படத்தில் இருக்கக்கூடிய ஜீவனும் உயிர்ப்பும் இந்த வணங்கான்ல மிஸ்ஸிங். அதுக்கான முக்கிய காரணமாக என்ன இருக்குது அப்படின்னா, இந்த கதையில் வரக்கூடிய எந்த ஒரு கதாபாத்திரத்தை கூடயுமே நம்மளால் பெருசாக எமோஷ்னலாக கனெக்ட் ஆகவே முடியல. அதனால படத்தில் என்ன நடந்தாலுமே கதையா மேலே சொல்லு மேலே சொல்லு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு மோடில் கேட்குற மாதிரி தான் இருக்கே தவிர எமோஷ்னல் கனெக்ட் அப்படின்றது நமக்கு வரவே இல்லை.
இது வரைக்குமே வந்திருக்க பெரும்பாலான பாலா படங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே அந்த படத்தில் எப்போவுமே ஒரு முரண் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம கவனிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது சேதுவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தான் விரும்பி இருக்க ஒரு பொண்ணோட நினைவுகளை அவங்களுக்கு திரும்ப வரும்போது அந்த பொண்ணு இறந்துருவா. நந்தால வந்து தன்னோட மகனையே கொலை செய்யக்கூடிய ஒரு தாய். பிதா மகன்ல அன்புனா என்ன அப்படின்னு நமக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்த ஒருத்தரை நம்ம இழந்துட்டு அப்புறம் மறுபடியும் மிருகமாக மாறக்கூடியவன். பரதேசியில ஒருத்தன் வந்து எங்கேருந்து தப்பிக்க நினைக்கிறானோ அங்கேயே அவனோட மொத்த குடும்பமுமே மாட்டிக்கிறது. இப்படி நம்ம யோசிச்சு பார்க்கும்போது பாலா படம்னு எடுத்து நம்ம யோசிக்கும் போது ஒரு துயர் வந்து தெரிஞ்சு போகிற இடத்துல மறுபடியும் ஒரு முரண் வந்து நிற்கிற மாதிரியான விஷயங்கள் நமக்கு நினைவில் கண்டிப்பாக எழும். ஸோ அந்த மாதிரி வணங்கான் திரைப்படத்துலையுமே ஒரு முரண் இருக்குது. ஆனால் மற்ற படங்களில் இயல்பாக எழுந்திருக்கக்கூடிய விஷயம் இதுலேயும் அப்படியே இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அது வந்து அந்த இடத்துல திணிக்கப்பட்ட ஒரு விஷயமாவே நமக்கு தோணுது. பொதுவாக முன்னெல்லாம் வன்முறை மூலியமாக தான் கதாபாத்திரங்களுடைய வழியை நமக்கு கடத்திட்டு இருந்தார் பாலா. ஆனால் இந்த வணங்கான் திரைப்படத்தில் மிக கொடூரமான வன்முறை இருந்தும் கூட அது வெறுமனமே அதிர்ச்சியாக நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்க மாதிரி தான் தெரியுது. அதோட சாம் சிஎஸ் பின்னணி இசைக்கு தேவைக்கு அதிகமாகவே சில விஷயங்கள் ஒழிச்சிருப்பதால நமக்கு வந்து சலிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. வழக்கம் போலவே ஜிவி பிரகாஷ் இசையில் மௌனம் போலவே பாடல் அத்தனையும் நமக்கு இனிமையான ஒரு உணர்வை கொடுக்குது. பொதுவாக இயக்குனர் சங்கர், பாலா இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அவங்களுக்குன்னு ஒரு பாணியை செலக்ட் பண்ணி அதில் தான் எப்போவுமே படங்கள் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நமக்கு எப்பவும் தோன்ற ஒரு விஷயந்தான், இதை தாண்டி வேற பாணி எதுவுமே எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்காதது கிடையாது. ஆனால் எப்பவும் போலவே இந்த படத்தையுமே முழுக்க முழுக்கவே தன்னோட பாணியில் மட்டுமே எடுத்திருக்கிறாரு இயக்குனர் பாலா. மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா அதீத வன்முறையும் அதீத ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக நம்ம மேலே ரத்தக்கரையை பூசி பொங்கலுக்கு ஹோலி பண்டிகையாக கொண்டாடி விளையாடி இருக்கு இந்த படம் வணங்கான். இது போல் மற்ற விமர்சனங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த படத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.